வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அரசு அலட்சியத்தினால தான் இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. அரசின் நிர்வாகத்தினுடைய அலட்சியமே இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. இது வந்து தீவிரமான முயற்சி எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கணும், முன்னெச்சரிக்கையோடு செயல்படணும் அப்படின்னு ஒரு கண்டனத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தைரியமாக ஒரு கண்டனத்தை, டென்ஷனான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது திமுக மீது வைத்த கண்டனமா அல்லது கள்ளக்குறிச்சி மீ கள்ளக்குறிச்சியில் பணிபுரிந்த அதிகாரிகள் மீது வைத்த கண்டனமா அப்படின்னு பார்த்தால், அவர் வந்து அரசியல் நகர்வுகளை தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் என்னுடைய அரசியல் பயணம் இருக்குது அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் இது போன்ற நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கும் குற்ற குற்றங்கள் நடக்கும் போதும் அவர் விஜய் அவர்கள் குரல் கொடுப்பதுங்கிறது இது முக்கியம் வாய்ந்த ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது, முக்கியம் வாய்ந்த கண்டனமாக பார்க்கப்படுகிறது. இது அவருக்கு அரசியல் பயணத்திற்கு இது ஒரு நல்ல பயணமாக, தொடக்கமாக, நல்ல தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. அது எந்த ஆட்சி, அது அதிமுக ஆட்சி செய்தாலும் சரி, திமுக ஆட்சி செய்தாலும் சரி, தவறு எங்கே நடந்தாலும் அதை சுட்டி காட்டுகின்ற வகையிலும் கண்டனம் தெரிவிக்கிற வகையிலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டால் அவருக்கு வந்து ஒரு மாஸ் என்ட்ரி இருக்கும், அரசியலில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு அரசியல் நகர்வில், அரசியல் பயணத்தில் அவர்கள் இளைஞர்கள் பட்டாளம் வந்து அதிகமான பட்டா ரசிகர்கள் கூட்டம் விஜய் அவர்கள் இருக்கிறதுனால அதிக செல்வாக்கு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது போன்ற நடக்கக்கூடிய குற்ற பின்னணியில் யார் ஈடுபட்டாலும், அது எந்த ஆட்சியில் நடந்தாலும் அவர்களை சுட்டி காட்டி கண்டனத்தை பதிவு பண்ணுறதுங்கிற செயல் வந்து விஜய் அவர்களுக்கு பாராட்டு குவிந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற தைரியமாக திமுக ஆட்சியில், அதாவது திமுக ஆட்சி என்பதை விட அரசு அலட்சியத்தால், அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தால் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இது உரிய நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் வந்து இதை வந்து தீவிரமாக கண்டித்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடு, இனிமே இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாத வகையில் முதலமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் நடிகர் விஜய் அவர்கள் வைத்திருக்கிறார். இந்த கண்டனம் த தமிழக சினிமா வட்டாரத்தில் மட்டுமல்ல, தமிழக அரசியல் வட்டாரத்திலும் இது மிகப்பெரிய பேசுபொருளாகவும் வரவேற்கத்தக்கக்கூடிய கண்டனமாகவும் பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்களுடைய இந்த இந்த கண்டனம் வந்து அவருடைய அரசியல் பயணத்துக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளியாகவும், அதிமுக வந்தாலும் சரி, பாஜக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, எந்த அரசு அந்த அந்த காலகட்டங்களை ஆட்சி செய்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய வகையில், எதுவாக இருந்தாலும் தட்டி கேட்கிற வகையில் விஜய் அவர்கள் தொடர்ந்து அரசியல் பயணத்தை ஈடுபட்டார். அவருக்கு அவருக்கு வந்து ஈடுபட்டால் அவருக்கு தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பு அவருடைய கட்சிக்கு இருக்கும். ஏன்னா அவர் ரசிகர் கூட்டம் பார்த்தீங்கன்னா இளைஞர் பட்டாளம் அதிகமாக இருக்கிறதுனால அவர் இதை எப்படி காய் நகர்த்துவார், அரசியலை எப்படி தொடர்ந்து பயணம் மேற்கொள்வார். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணி வைக்காமல் தனியாக நின்று அவருடைய மெஜாரிட்டியை காட்டணும், அவருடைய பலத்தை கா நிரூபிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அது அமையும். யாருடன் கூட்டணி வைக்காமல் இருந்தால்தான் அவருக்கு கிடைக்கக்கூடிய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கிறது, அவருடைய நிரூபிக்கக்கூடிய, அவர் வந்து அரசியலில் நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பாக அந்த தேர்தலை பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர கூட்டணி வைத்தோ இல்லை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து விஜயோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாருடன் கூட்டணி வைக்காமல் தமிழக வெற்றி கழகம் தனியாக நின்றால்தான் அவருடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு விஜய் அவர்கள் அரசியல் நகர்வுகளை எப்படி மேற்கொள்ளப் போகிறார் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.